என கன்பான தேவ ஜனமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளை கத்ரா இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் வேதத்திலே நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் இந்த செய்தியின் தலைப்பு நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சியாக்கும் நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சி ஆகும் சிந்தித்துப் பாருங்கள் யார் நீதிமான் வேதம் சொல்லுகிறது நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவையிட மகிமை இழந்து விட்டோம் ஆனால் இங்கே நாம் வாசிக்கிற இந்த வேத வசனம் சொல்லுகிறது நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் யார் நீதிமான் இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்து தங்களுடைய மகிமை இழந்து போயிருக்கண்டு வேதம் சொல்லுகிறது தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டார்கள் ஆதியிலே தேவன் வானத்திலிருந்து பூமியை பார்த்த பொழுது தாம் கொண்டதை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம் அவர் தங்கள் தங்கள் வழியிலே சென்று தேவனுடைய மகிமை இழந்து போன அந்த நாட்களில கர்த்தராய ஆண்டு வசனம் சொல்றது நீதிமான் யார் நீதிமான் தேவனுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி இருக்கிறவன் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாதவன் கர்த்தர் கொடுத்த வஸ்துரத்தை அசுத்தப்படுத்திக் கொள்ளாதவன் இவனை வேதம் நீதிமான் என்று அழைக்கிறது இவனைத்தான் கர்த்த தமது சொந்த ரத்தத்தால் மீட்டெடுத்து இவனுக்கு ஒரு புது வாழ்வை கர்த்த தருகிறார் நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகுமா தேவடைய பிள்ளையினி நீதிமானாய் இருந்தால் உன் வாழ்க்கையை கர்த்தர் நம்பிக்கையாய் மாற்றுவார் உன் நம்பிக்கை மகிமையாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என அன்பான தேவ பிள்ளையே இந்த நீதிமான் தேவனுடைய ஐக்கியத்திலே அவன் சந்தோஷமாக இருப்பான் உலகத்தில் ஐக்கியத்தை வைத்துக்கொள்ள அவன் விரும்புவதில்லை அவன் நோக்கமெல்லாம் பரலோகத்துக்குரியதாக இருக்கிறது அவனுடைய எண்ணமெல்லாம் தேவனை சார்ந்தே இருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம் என கண்பான தேவ பிள்ளையே இந்த காலை வழியிலே கர்த்தர் கொடுக்கிற ஒரு ஆசிர்வாதம் என்ன வேதத்திலே அநேக நீதிமான்களை குறித்து நாம் வாசிக்கிறோம் அதில் ஒருவர் தான் நோவா நோவா ஒரு நீதிமான் என்று வேதத்திலே கருத்த சொல்லுகிறார் ஒன்பதாம் வசனத்தில் அவன் தன் காலத்தில் இருந்த ஜனங்களுக்குள்ளே அவன் தன்னை காத்துக்கொண்டு நீதிமானாக ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம் நோவாவின் காலத்தை விட இப்பொழுது இருக்கிற காலம் மிக மோசமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம் இந்த காலத்திலே ஒருவன் நீதிமானாக இருக்க வேண்டுமானால் அவன் தன் பாவத்தை விட்டு விலகி இருக்கிறதும் தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்வதும் தேவனோடு ஐக்கியம் வைத்து அதிகாலை ஜெபத்திலே வேதத்திலே நிலைத்திருக்கிறவனை கர்த்தர் நீதிமானாய் கர்த்தர் மாற்றுகிறார் என கண்பான பிள்ளைகளே கர்த்தரை ஆராதிக்கிற தேவ ஜனமே பரிசுத்த மனவாட்டியே உன்னை கர்த்தர் பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து தம்முடைய சொந்த இரத்தத்தினால் உன்னை கழுவி எடுத்து உனக்கு ஒரு நீதிமான் பட்டத்தை கொடுத்திருக்கிறார் ஆகவேதான் நாம் சொல்லுகிறோம் நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சியாக மாறும் கர்த்தர் உன்னை நீதிமானாய் கண்டிருக்கிறபடினாலே உன் நம்பிக்கை உன்னை வாழ்க்கையிலே வைத்திருக்கிற விசுவாசம் வைத்திருக்கிறதான முழு நம்பிக்கையும் நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும் ஏன் கர்த்தர் நீதிமானாக நோவாவை கண்டார் அவன் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை அவன் தேவனுடைய எச்சரிப்பை பெற்றான் உலகம் அழியப் போகிறது என்பதை கர்த்தர் நோவாவுக்கு வெளிப்படுத்தினார் நான் உண்டாக்கின ஜனத்தின் நிமித்தமாக உள்ளம் வெறுக்கிறது என் உள்ளம் மிகவும் வேதனை அடைகிறது என்று கத்த சொல்லி நோவாவை பார்த்து ஒரு பேலையை கட்டிக்கொள் என்று கத்த சொன்னார் அவன் பேளை உருவாக்கினான் தேவனுடைய எச்சரிப்பை பெற்றான் தேவனுடைய அழைப்பை நிலைத்திருந்தான் என்று அறிந்திருந்தான் அவன் தன் காலத்திலே வாழ்ந்த தன்னை வாழ்ந்தப்படுத்தி கொள்ளாதபடி ஒரு புது வாழ்க்கை அவன் வாழ்ந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம் நோவாவே உன்னை நான் காத்துக் கொள்ளுவேன் என்றால் நீ உன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளவில்லை உன் வாழ்க்கையிலே நம்பிக்கையோடு நீ வாழ்கிற உன் நம்பிக்கை நான் மகிழ்ச்சியாக்குவேன் என்று கருத்து சொன்னார் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த கால வேலையில நம்முடைய நம்பிக்கை மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக மாறும் நாம் தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் நாம் அவரே நம்பி இருக்கிறபடியினாலே நம்முடைய நீதிமானின் வாழ்க்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார் ஆசீர்வதிக்கிறார் நாம் சொல்லுவோம் அவன் தேவ பயமுள்ளவன் ஆக்கி கர்த்துடைய ஐக்கியத்தில் நிலைத்திருந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம் தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நம்பிக்கை தருவாராக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நீதிமானின் நம்பிக்கை உனக்கு உண்டா நீ இந்த காலவில்லை சிந்தித்து பார்க்கத்தாவு எனக்கு ஒரு நீதிமான மாற்றி இருக்கு என் நம்பிக்கை ஒரு நாளும் வேதனை கொடுக்காது என் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் இந்த காலவில் இந்த நம்பிக்கையோடு நீ ஒரு நீதிமா பெயரோடு கூடிய வாழ உன்னை காத்துக்கொள் அசுத்தத்துக்கு விலகி காத்துக்கொள் உன் சரீரத்திலும் உன் ஆவியிலும் ஆத்துமாவிலும் தேவன் ஒருவருக்கே இடம் கொடு அப்பொழுது உன் ஆத்துமாவை காத்து உன்னை பார்த்து கர்த்தர் நீதிமா என்று அந்த நம்பிக்கை கர்த்தர் கொடுத்ததுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் நாம் எல்லாரும் கண்களை முடி ஜெயபிப்போம் எங்கள் நீதி உள்ள எங்கள் தேவன் ஆகிய கர்த்தாவே நாங்கள் பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருந்த எங்களை உங்களுடைய சொந்த இரத்தத்தால் கழுவி எடுத்து எங்களுடைய நீதிமானாய் மாற்றியிருந்தாய் சோத்ரோம் ஐயா நீர் ஆசிர்வதியும் கர்த்தாவை புதிய கருபிகளை தாரும் தொடர்ந்து உன்னுடைய கரம் எங்களோடு கொண்டு இருக்கும்படியா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு நம்பிக்கையை தந்து நாங்கள் நீதிமான்களாய் மாற எங்களுக்கு உதவி உதவிச்சுமை செவிக்கிறேன் ஆசிர்வதியும் அகமைப்படுத்த மேய் நாமத்தில் பிதாவே அமே தெய்வன் நம் அனைவரோடும் கொடுப்பாராக அமேன்